இன்று சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு யாழ் நீதவான் ஏ இ ஆனந்தராஜா அவர்கள் முகதாவில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தி ரெண்டாம் நாள் அகழ்வு பணியின் போது ஏற்கனவே நூற்றி முப்பது மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை நூற்றி முப்பத்தி மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நேற்றைய தினத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று புதிதாக ஆறு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு மொத்தமாக நூற்றி நாற்பத்தேழு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது பதினாலாம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணியானது அன்னளவாக நூ இருபத்தி ரெண்டாம் தேதி அகழப்பட இருக்கின்றது. நேற்றைய தினம் குறிப்பாக ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பு ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, இடுப்பில் கட்டிய தாயத்து ஒன்று சான்று பொருளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு மொத்தமாக முதல் கட்டம் ஒன்பது நாளும் ரெண்டாம் கட்டத்தில் முப்பத்தி ரெண்டு நாளுமாக மொத்தமாக நாற்பத்தொரு நாள் அகழ்வு பணி நடைபெற்றிருக்கின்றன. இந்த ரெண்டாம் கட்டத்தின் முப்பத்தி மூன்றாவது நாள் அகழ்வு பணி இருபத்தி ஓராம் தேதி அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
இரண்டாம் கட்ட
நீதிமன்றம் கோரும்போது இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட இருக்கும். அது பதினாலாம் தேதி அறிவிக்கப்படும். அன்றைய தினம் இது சம்பந்தமாக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஏதும் மேலதிகமாக இன்றைக்கு ஏதும் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கா? எத்தனை எடுக்கப்படும்?
ஓ இன்னும் ஏழு இன்று அந்த இடை நிறுத்த தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதனால் புதிதாக ஏழு மனித ஓட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கின்றன. இன்றைய நாள் முடிவில் அதிகமாக நூற்றி நாற்பது மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இந்த வேறு ஏதேனும் சான்று பொருட்கள்?
அதோடு சில கற்கள், காசுகள் போன்ற பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
நாடாளுமன்றத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அகழ்வு பணிகளில் அரசியல் தலையீடு இருப்பதாகவும், குறிப்பாக நீதி அமைச்சினுடைய செயலாளர் இங்கே இருக்கக்கூடிய பணியாளரோட தொடர்பில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அது பற்றி பாதிக்கப்பட்ட தரப்பினர் உங்களுடைய கருத்து?
அதை நாங்கள் அரசாங்க நீதிமன்ற நடவடிக்கைகளில் எந்த நிர்வாகத்துறையினரும் கையாள்வது நீதித்துறை சுதந்திரத்திற்கு பாதிப்பேற்படுத்தும், நீதி நீதித்துறை சுதந்திரம் மழுங்கடிக்கப்படும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அவ்வாறான சந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் விசாரித்து பார்த்து தான் அது சம்பந்தமாக சொல்ல முடியும். இவ்வாறான செய்திகள் நாங்களும் கேட்டிருக்கின்றோம்.